एकमेवाद्वितीयम्। एकमेवाद्वितीयम्।
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞானானந்தமயம் தேவம் பஞ்ச கிருத்திய பராயணம் சர்வ வியாபினம் ஈசானம் விஸ்வகர்மானம் ஆசிரிய. அனைவருக்கும் வணக்கம். நாளை விஸ்வகர்ம ஜெயந்தி விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய மகோன்னதமான நன்னாள். இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவில் விஸ்வகர்மாவை பற்றி அறியக்கூடிய வகையில் நமக்கு எங்கேயும் தகவல்கள் மக்களிடையும் பரப்பப்படவில்லை. அப்போ விஸ்வகர்மா அப்படின்றது இன்றைக்கு பரவலாக எல்லோருடைய மனதிலும் தெரிவது ஒரு இனம். அந்த விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு இனத்தினுடைய ஐந்தொழில் புரியக்கூடிய அந்த சமுதாயத்தின் மறுபெயராக கூறப்படுவது விஸ்வகர்மா. இதுதான் மக்களிடையே பரவலாக தெரிந்து கொள்வது. அதனால தான் நமக்கு வந்து தமிழகத்தில் இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் கூட அதனால தான் நமக்கு வந்து தவிர்க்கப்பட்டது. ஆனால் விஸ்வகர்மா அப்படின்ற அந்த சொல், அந்த பதமானது எதை குறித்து பேசுகிறது அப்படின்னு நம்ம தேடினோமேயானால், முதன் முதலில் இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற அந்த சப்தம் எங்கே உருவாகியது, எங்கே ஆரம்பித்தது அப்படின்னா ரிக்வேதத்தில் 10வது மண்டலத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. சூக்தம் 81, 82வது மந்திர பாகத்தில் இந்த விஸ்வகர்மா அப்படின்ற அந்த பதமானது, சொல்லானது எதிரொலிக்கிறது. அதை தொடர்ந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வேதங்களிலும் இந்த சொல், இந்த மந்திரம் அங்கங்கு எதிரொலிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 4 வேதங்களிலும் 25,000க்கும் மேற்பட்டு இந்த மந்திரமானது ஒழிக்கப்படுகிறது. இதே சொல்லானது கிருஷ்ண யஜுர்வேதம், அதில் நமோ விஸ்வகர்மனே என்ற அஷ்டாட்சர மந்திரம், விஸ்வகர்மனே என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம், இந்த இரண்டும் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகுதான் நமசிவாய என்கின்ற பஞ்சாட்சர மந்திரம். அதற்கு முன்பே அஷ்டாட்சரம் பஞ்சாட்சர மந்திரம் ஒழிக்கப்பட்டு விட்டது. அப்படி ஒழிக்கப்பட்ட அந்த பஞ்சாட்சரம் அஷ்டாட்சர மந்திரமாக விளங்கக்கூடிய விஸ்வகர்மனே, நமோ விஸ்வகர்மனே, இந்த இரண்டு மந்திரங்களும் அதனுடைய விரிவாக்கமாகத்தான், அதனுடைய விளக்கமாகத்தான் இந்த நமசிவாய மற்றும் நாராயணா. ஆனால் நாராயணா என்று சொல்லக்கூடிய அந்த பதமானது வேதங்களில் எங்கும் எதிரொலிக்கப்படவில்லை. விஷ்ணு என்ற சொல்லானது மருவி பின்பு நாராயணனாக மாற்றப்பட்டு இன்று பரவலாக காணப்படுகிறது. அது வேறு பக்கம். ஆனால் நிருக்த சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், விஸ்வகர்மா என்ற சொல்லுக்கு பல்வேறு விதமான விளக்கங்களை அதனுடைய மறு சொல்லாடல்களாக விஷ்ணு, பிரகஸ்பதி, பிரம்மணஸ்பதி, சவிதா, தொஷ்டா, பிரம்மா, பிரம்மாஜி, இந்த மாதிரி பல்வேறு விதமான நாமங்கள், சூரியன், அக்னி, வாயு, இந்த மாதிரி நிறைய பதங்கள் அதற்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விஸ்வகர்மா என்ற சொல் நாம் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னாக்கா, அப்ப நிருக்தம் என்ன சொல்றதுனாக்கா, விஸ்வகர்மா சர்வஸ்ய கர்த்தா, சிருஷ்டிகர்த்தா விஸ்வகர்மா பரமேஸ்வரஹா. அப்ப இந்த பிரபஞ்சத்தை யார் படைத்தாரோ அவர் விஸ்வகர்மா. அப்ப விஸ்வகர்மா அந்த பிரபஞ்சத்தை படைத்தார்னா அதற்கு ஆதிசங்கரர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அது எப்படி கொடுக்கிறார்னாக்கா, மகதாதி விஸ்வம் கர்ம கிரியதே இது விஸ்வகர்மா. மகத் அப்படின்னாக்கா மூல பிரகிருதி என்று சொல்லுவது. அப்ப பரபிரம்மத்திலிருந்து இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கப்படும் பொழுது அந்த சிருஷ்டியினுடைய வெளிப்படும் தன்மை மகத், அது மூலப்பிரகிருதி. அந்த மூலப்பிரகிருதியில் இருந்து பஞ்சபூதங்கள், அபஞ்சீகிருத பூதங்கள் தோற்றுவிக்கப்பட்டு அதன் பிறகு பஞ்சீகரணம் நடைபெற்று அதன் பிறகு நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்தூல பஞ்சபூதங்களும் ஸ்தூல பிரம்மாண்டத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அதற்கு முன்பாக சூக்ஷ்ம பிரபஞ்சங்களும் சூக்ஷ்ம பிரம்மாண்டம், அதற்கு அடிப்படையாக காரணமாக விளங்குவது, அந்த மூன்றுக்கும் காரணகர்த்தாவாக இருப்பதே விஸ்வகர்மா. அப்ப மாயா வேஷ விஸ்வம் ரூபம் காரியம் அஸ்ய இது விஸ்வகர்மா. அப்போ மாயையின் வெளிப்பட்ட தன்மையாக மாயையினுடைய பிரபஞ்சம் வெளிப்பட்டது மாயா வேஷாதி. அப்போ மாயா வேஷாதி, மாயை அப்படின்னாக்கா யாமா மாயா இருக்கும், அறிவில் இருக்காது, அனுபவத்துல இருக்கும், அறிவில் இருக்காது, காணல் நீரை போல. இதற்கு நிறைய வேதாந்த விசாரம் செய்யப்பட வேண்டும். ஆனா இப்ப நாம விஸ்வகர்மா, அப்ப இந்த பிரபஞ்சத்தை யார் படைத்தாரோ அவர் விஸ்வகர்மா. அப்ப சர்வஸ்ய கர்த்தா, சிருஷ்டி கர்த்தா பரமேஸ்வரகா. அப்படிப்பட்ட அந்த விஸ்வகர்மா யார் அப்படின்னாக்கா சச்சிதானந்தக.
பிரம்மவித் ஆப்னோதி பரம் ததேஷாப்யுக்தாஹ சத்யம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படின்னு தைத்திரியம். அப்ப தைத்திரிய சம்ஹிதாவில் சத்து சித்து அனந்தம் ஏவ ஆனந்தம் சச்சிதானந்தம். அப்ப சச்சிதானந்த சொரூபமாக எது இருக்கிறதோ அந்த பிரம்மம், அந்த பிரம்மம் விஸ்வகர்மா என்று வேதங்களால் போற்றப்படுகிறது. அப்படியாக இருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்மா எப்படிப்பட்டவர்னாக்கா, அதுக்கு நிராகாரம், அதற்கென்று எந்த ஒரு ஆகாரம் கிடையாது, சர்வசக்திமான், அப்புறம் தயாளு கருணை குணமாக இருக்கக்கூடியது, அஜன்மா, there is no any janma. இங்கதான் நாம் கவனிக்கப்பட வேண்டியது. அவருக்கு ஜென்மா கிடையாது, அவருக்கு ஜெயந்தி கிடையாது, பிறப்பு கிடையாது. அவருக்கு பிறப்பு இல்லை அப்படின்னாக்கா அவருக்கு இறப்பும் இல்லை. அப்படின்னா நாம் எப்படி விஸ்வகர்ம ஜெயந்தி விழா கொண்டாடுகின்றோமே அப்படின்னாக்கா அது பார்க்கிறோம். அஜன்மா, அவருக்கு ஜென்மா கிடையாது. அனந்த, அவர் எல்லை இல்லாதவர். அதனாலதான் சேக்கிழார் பெருமான் வந்து போய் கேட்கிறார் சிவபெருமான் இடத்துல, நான் எப்படி இந்த பெரிய புராணத்தை நான் எப்படி தொடங்குவது? அப்ப சிவபெருமான் சொல்றார் அசரீரியாக, உலகெல்லாம் அப்படின்னு எடுத்து ஆரம்பிக்கிறார். அப்படி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், சிற்றம்பலத்தில் ஆடுவான். அப்ப அழகில் சோதியான் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அப்ப சிவபெருமான் கொடுக்கிறார். அவர் யாரு தெரியுமா? அவரே விஸ்வகர்மா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். பூபு புவக சுவக மகக ஜனக தபக சத்தியம் என்று சொல்லக்கூடிய அதல பத்தல வித்தல சுத்தல தலாதல பாதாளம் ஈரேழு லோகங்களுக்கும் அப்பாற்பட்டு அதிபதியாக அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அவன் அரியவன், அறிய முடியாதவன். அப்ப அது சிவபெருமான் எடுத்து கொடுக்கிறார். அவன் யார், அவர் எப்படிப்பட்டவர்? அவரே விஸ்வகர்மா. அப்படி அப்ப அவர் சிவபெருமானே கந்த மகா புராணத்துல சுப்பிரமணியன் கேள்வி கேட்க இந்த விஸ்வகர்மாவுடைய பிரபாவத்தை எடுத்து பேசுகிறார். அது நிறைய இருக்கு கந்த மகா புராணத்துல, ஆகர காண்டத்துல நம்முடைய சிவபெருமானுக்கும் சண்முகனுக்கும் நடக்கக்கூடிய அந்த விவாதமானது விஸ்வகர்மாவுடைய வம்சத்தை, அவருடைய சந்ததிகளை எடுத்து பேசக்கூடியது. சரி, இப்ப இங்க சொல்றார், அப்படிப்பட்ட உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், அப்படிப்பட்ட நிராகாரம் அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியவன் அவனே விஸ்வகர்மா. அப்ப நிர்விகாரக, அவருக்கு எந்த ஒரு விகாரம் கிடையாது.
அவரிடம் எந்த விகாரங்களும் கிடையாது. ஏகத்தன்மையை உடையவர், ஒரே மாதிரி இருப்பவர். அனாதி, there is no Aadhi, there is no beginning. அதே தான் விஸ்வகர்ம சூக்தம் சொல்றாரு, யயுமா விஸ்வா புவனானி ஜுக்த த்ரிஷீர் ஹோதா நிசசாதா பிதானக. இந்த உலகிற்கெல்லாம் பிதாவாக இருக்கக்கூடியவர் யார்? அப்படி பிதாவாக இருந்து இந்த உலகத்தை சிருஷ்டி செய்தவர் எப்படி சிருஷ்டி செய்தார்னாக்கா, அதற்கு அந்த விஸ்வகர்ம சூக்தத்துல சொல்றார். முன்பு எப்படி இருந்ததோ அது அப்படியே படைத்தார். சங்கல்ப மாத்திரம். அப்ப சங்கல்ப மாத்திரம், நினைத்த மாத்திரத்தில் சிருஷ்டி செய்தார். எப்படினாக்கா, யதோர்ன நாபி சிருஜதே கிருண்ணதே ச, எப்படி சிலந்தி பூச்சியானது தனது கூட்டை தன்னிடமிருந்து படைத்துக் கொள்கிறதோ அது போல, எப்படி மண் தன்னிடமிருந்து தான் குடத்தை உருவாக்கிக் கொள்கிறது. குடத்திற்கு என்று ஒரு தனியான ஒரு வேதிப்பொருளை அது பெறுவதில்லை. மண்ணே குடமாக எப்படி உருமாறுகிறதோ அதுபோல சிவ விஸ்வகர்மனே இந்த பிரபஞ்சமாக உருவாகுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், அந்த பரமாத்மா விஸ்வகர்ம பரபிரம்மம் அனாதி. There is no beginning at all. அப்ப பிகினிங் இல்லை அப்படின்னாக்கா there is no end also. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சர்வ ஆதார், அவரே அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியவர். சர்வேஸ்வரஹ, சர்வத்திற்கும் ஈஸ்வரஹா. இதே வந்து ஈசாவாஸ்ய உபநிஷத்துல பார்த்தோம்னாக்கா, அப்போ அங்க சொல்ற ஈசாவாஸ்யம் இதகம் சர்வம் யத்கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத் சர்வம் கல்விதம் பிரம்ம. அப்ப இவை அனைத்திற்கும் ஆதார சக்தியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னாக்கா அந்த ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் ஈசாவாஸ்யம் இதகம் சர்வம், இவை அனைத்தும் பூர்ணத்தோடு பூர்ணமாக நிறைந்திருக்கக்கூடியவர், அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர், அண்ட சராசரம் முழுவதும் அனைத்திலும் நிறைந்திருப்பவர் அவரே விஸ்வகர்மா. அப்படி இருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்மா, பிரஜாபதிச்ச விஸ்வகர்மா, விஷ்ணுச்ச விஸ்வகர்மா, ப்ரகஸ்பதிச்ச விஸ்வகர்மா, பிரம்மணஸ்பதிச்ச விஸ்வகர்மா, யஜ்ஞபதிச்ச விஸ்வகர்மா, சிருஷ்டி பதிகி விஸ்வகர்மா, வாக்பதிகி விஸ்வகர்மா, வாச்சஸ்பதிகி விஸ்வகர்மா, வாஸ்தோஸ்பதிகி விஸ்வகர்மா. இப்படியாக வேதங்கள் இந்த விஸ்வகர்மனை போற்றி புகழ்கின்றன. அப்ப விஸ்வகர்மா பவேத் இதி பிரஜாபதி, விஸ்வகர்மாவே அனைத்தையும் படைக்கிறார். இந்த பிரஜைகளை எல்லாம் அவரே படைக்கிறார். அப்படி படைத்த அந்த விஸ்வகர்மாவை என்ன சொல்றானாக்கா, அப்ப யோ ந பிதா ஜனிதா யோ விதாதா தாதா பரமோத சந்திருக்கு.
நாமதா ஏக ஏவ சப்தரிஷீன் பரம் ஏகம் ஆகுஹு. அப்ப அந்த சப்தரிஷிகள் எல்லாம் அந்த மேலான அந்த இறைவன், அந்த விஸ்வகர்மன் அவன் ஒருவனே. ஏகம் சத்து விப்ராகா பகுதா பவந்தி, இறைவன் ஒருவன் தான். பண்டிதர்கள், ஞானிகள், யோகிகள் பலவாறாக பார்க்கிறார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்மனை சப்தரிஷிகள், சப்தரிஷியோं கே குரு. அடுத்ததாக வருகிறார் மகரிஷி விஸ்வகர்மா. இப்போ பரபிரம்ம விஸ்வகர்மா பார்த்தோம். அப்ப அதற்கு பிறகு வரக்கூடிய தொஷ்ட பிரம்மம், தேவசில்பி விஸ்வகர்மா, தொஷ்ட பிரம்மா, விஸ்வ பிரம்மா, தேவசில்பி விஸ்வகர்மா, மகரிஷி விஸ்வகர்மா, பிரஜாபதி விஸ்வகர்மா, இப்படியாக அந்த விஸ்வகர்மா, மயன் விஸ்வகர்மா, தொஷ்டா விஸ்வகர்மா, சுதன்வா விஸ்வகர்மா, ஆங்கிரச விஸ்வகர்மா, அத்ரி விஸ்வகர்மா, பிருகு விஸ்வகர்மா, புலஸ்திய விஸ்வகர்மா, இப்படியாக இந்த பரம்பரையை பேசுகிறது வேதங்கள். அப்படி அந்த சப்த ரிஷிகள் கஷ்யபோ அத்ரி பரத்வாஜோ விஸ்வாமித்ர கௌதம ஜமதக்னி வசிஷ்டச்ச சப்தைதே ரிஷயக ததா அப்படின்னு சதபத பிராமணத்தில் இந்த சப்த ரிஷிகள், இது ஒவ்வொரு மன்வந்தரத்துல ஒவ்வொரு கல்பத்துல இது அங்கங்க ஒரு சில ரிஷிகள் மாறுவார்கள். அப்படி சவுனகர் கேள்வி கேட்கிறார். அந்த சப்த ரிஷிகளால் பார்க்கக்கூடிய அந்த விஸ்வகர்மன் தன்மேசு யதா ஜாதாக சாணகாத்ய மகர்ஷியக தத் பிரசம்ச கதம் லோகே வர்த்தமானே சரந்தி தே. ஹே பிரபோ, வசிஷ்டரிடம் கேட்கிறார் சவுனகர், யதா ஜாதாக சனகாத்ய மகர்ஷி, இந்த சனகாதி மகரிஷிகள் எல்லாம் எங்கே எப்படி பிறந்தார்கள், எங்கே இருந்து வந்தார்கள், கதம் லோகே எப்படி இந்த லோகத்திற்கு வந்தார்கள், அதை நீங்கள் கூறுவீர்களாக. அதற்கு வசிஷ்டர் சொல்கிறார், சுபர்ணக சனகாச்சைக சனாதன இதி ஸ்மிருதக குருஸ்ரேஷ்டோ அகபூனச்ச பிரத்னோ தாத்ரி ரட்சகக விஸ்வகர்மா முகோத்பூதா பிராமணாக பஞ்சகீர்த்திதாக சத்யோ ஜாத முகே ஜாதக சாணகோ விஸ்வகர்மணக வாமதேவோ முகோ ஜாதாக பிரம்மரிஷிஸ்து சனாதனக அகோர முக சம்பூதாக அகபூண வைஸ்வகர்மணக தத்புருஷே முகே ஜாதாக பிரத்னோசௌ வைஸ்வகர்மணக தஸ்ய ஈசான முகே ஜாதாக சுபர்ணோ விஸ்வகர்மணக அப்படின்னு வசிஷ்டர் அந்த விஸ்வகர்மா ரிஷியினுடைய மகரிஷியுடைய அந்த வம்சத்தை எடுத்து பேசுகிறார். அப்ப அந்த பஞ்சபூத சுரூபமாக பார்க்கக்கூடிய விராட் விஸ்வகர்மா.
அப்ப விராட் விஸ்வகர்மா, ஸ்வராட் விஸ்வகர்மா, சம்ராட் விஸ்வகர்மா, இந்த மூன்று நிலைகளே நமக்கு தெரியும். ஸ்தூல, சூக்ஷ்ம, காரணம். இதை விராட், ஹிரண்யகர்ப்பம், அப்புறம் ஈஸ்வரன் என்று மூன்று நாமங்கள் சொல்லப்படும். அப்படி ஸ்தூல பூதங்களாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த விராட் விஸ்வகர்மன் பஞ்ச பூத சுரூபமாக பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்து முகங்களாக வெளிப்படுகிறார். ஐந்து முகங்களில் இருந்து ஐந்து ரிஷிகள் வெளிப்படுகிறார்கள். அவர்களே சாணக, சனாதன, அகபூண, பிரத்ன, சுபர்ண பஞ்ச ரிஷிகள். இந்த பஞ்ச ரிஷிகளுடைய இன்ஜினியரிங் டெக்னாலஜி தொழில்நுட்ப அறிவியல் தான் உலோக மெட்டராலஜி, உருக்கு வேதமாக இருந்த ரிக்வேதம். இந்த மெட்ராலஜி பற்றி பேசுவதுதான் அயக்கர்மம், தாரு கர்மம், தாமிர கர்மம், சிலா கர்மம், சொர்ண கர்மம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி இந்த உலகத்திற்கு. அதை தவிர்த்து விவசாயம், ஆடை உற்பத்தி, விவசாய உற்பத்தி, மற்ற ஏனைய அனைத்து உற்பத்திகளுக்கும் சாதனகர்த்தாக்களாக இருந்து அங்கிருந்து ஆரம்பித்து வந்ததுதான் இந்த தொழிற்கல்வி இன்ஜினியரிங் டெக்னாலஜி. அப்ப இதற்கெல்லாம் மூலம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போதுனாக்கா, வேதங்களில் சொல்லப்பட்ட ரிஷிகளின் வாயிலாக, அவர்களின் வாயிலாக இந்த அனைத்து அறிவும் கடத்தி வரப்பட்டது. அப்ப இந்த அனைத்து அறிவும் எங்கே இருந்து வந்ததுனாக்கா, சாட்சாத் இந்த பரபிரம்மத்திலிருந்து வந்தது. அதனால அந்த காலத்தை எல்லாம் பார்த்தோம்னாக்கா பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி. ஆரியப்பட்டர் கண்டுபிடித்தார். அதற்கு முன்பாகவே மயன் விஸ்வகர்மா இந்த பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தார். அதனால விருத்தி ஞானம், ரேகா ஞானம், யகா ஜானாதி சகஸ்தபதிகி அப்படின்னு மானசார ரிஷி எடுத்து பேசுகிறார். அது நிறைய இருக்கு. மயனுடைய ரிசல்ட் பார்க்கும்போது நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த விஸ்வகர்மாவுடைய இந்த ஜெயந்தி விழா அப்படின்னாக்கா அவருக்கு ஜென்மம் கிடையாது. ஸோ நம்ம வழிபடுறோமே அப்படின்னாக்கா தேவசில்பி விஸ்வகர்மாவுக்கு பிரபாசா விஸ்வனுடைய புத்திரனாக விஸ்வகர்மா ஜனித்த அந்த நாளை வடநாட்டில் கொண்டாடுகிறார்கள். உலகம் முழுவதும் இந்த பொறியாளர்கள் அவர்களுக்காக இந்த உலகம் அன்றிலிருந்து இன்ற வரைக்கும் ஒரு பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், சனாதன தர்மத்திற்கு ஆதார சக்தியாக இருக்கக்கூடிய அந்த வம்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னாக்கா இந்த சாணகாதி ரிஷிகளின் வாயிலாக. அவர்களைத்தான் நாம் மனு பிரம்மம், மய பிரம்மம், தட்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்கி பிரம்மம் என்று போற்றி புகழ்கின்றோம். அதைத்தான் வேதங்களும் எடுத்து பேசுகின்றன. அப்படியாக வந்த அந்த வம்சத்தினுடைய தந்தையாக, உலகத்திற்கு தந்தையாக விளங்குபவர் தான் விஸ்வகர்மா. அப்படி இந்த விஸ்வகர்மாவை வழிபடக்கூடியவர்கள் யார் அப்படின்னாக்கா வைஸ்வகர்மணர்கள்.
சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள் என்றும், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைணவர்கள் என்றும், விஸ்வகர்மாவை வழிபடுபவர்கள் வைஸ்வகர்மணர்கள் என்றும் வேதங்களில் போற்றி வேதகாலம் தொட்டு இன்று வரையிலும் அது நடைமுறையில் வந்து கொண்டு இருக்கிறது. அப்படி வழிபடக்கூடிய அவர்களை வைஸ்வகர்ம பிராமணர்கள், ரதக்கார பிராமணர்கள், தீமான் பிராமணர்கள், தேவ பிராமணர்கள், விஸ்வ பிராமணர்கள் என்று வேதங்களும் இந்த உலகமும் போற்றுகிறது. ஏன் அப்படின்னாக்கா, இந்த உலகம் உய்ய உலக மக்களை நன்மைக்காக யாதொரு பிரதிபகாரம் எதிர்பார்ப்புமின்றி உலக நன்மைக்காக இந்த பிராமண தர்மத்தை செய்யக்கூடிய இந்த சமூகத்தை விஸ்வ பிராமணம் என்று, ரதக்கார பிராமணர்கள் என்று வேதங்கள் போற்றுகிறது. அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் இந்த விஸ்வகர்மாவை பற்றி முழுமையாக அறிந்து தெரிந்து அவரை ஆராதிப்பதின் மூலமாக, அவரை வழிபடுவதின் மூலமாக இந்த உலகமும் இந்த சமூகமும் மேன்மையடையும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே.